Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். பாருங்க, மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம். நான் கர்த்தர். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் எதெல்லாமோ மாறிக்கொண்டிருக்கிறது. சூழ்நிலைகள் மாறுகிறது, மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள், பொருட்கள் மாறுகிறது, நம்முடைய சரீரத்தின் தோற்றங்கள் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, கர்த்தர் மாறாதவர். அவர் நேற்றும் இன்றும் நாளை என்றும் அவர் மாறாத கர்த்தர். ஆமாம், நீங்கள் ஆராதிக்கிற கர்த்தர் இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு நாளும் மாற மாட்டார். அவர் இருக்கின்றவராகவே இருக்கிறார். அவருக்கு நிகரான தெய்வம் இல்லை, அவருக்கு நிகரான இரட்சகர் இல்லை, அவருக்கு நிகரான சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவர் இல்லை. அவர் இருக்கின்றவராய் இருக்கிறார். அவர் என்ன சொல்றார் பாருங்க, நான் கர்த்தர். அதான் கர்த்தர்னா எல்லாவற்றையும் உருவாக்கினவர், எல்லாவற்றின் மீதும் அதிகாரம் படைத்தவர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர், எல்லாவற்றையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்கிறவர், எல்லாவற்றின் மீதும் அன்பு வைத்திருக்கிறவர், எல்லாவற்றின் மீதும் அதிகாரமுடையவர். அவர் சொல்றாரு, நான் தான் கர்த்தர், நான் என்ன செய்ய மாட்டேன், மாற மாட்டேன். உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது இல்லையா? ஏழைகளாக இருந்து ஆண்டவரை ஆராதிக்க வருவார்கள். ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்த பிற்பாடு அவருடைய குணங்கள் மாறிவிடுகிறது, அவருடைய செயல்கள் மாறிவிடுகிறது. பாருங்க, கஷ்டப்படுகிற நேரத்தில் அநேகர் ஆண்டவரை தேடி வருகிறார்கள். ஆனால் அந்த கஷ்டங்களெல்லாம் மாறின பிற்பாடு அவர்களுடைய குணங்களும் செயல்பாடுகளும் மாறிவிடுகிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லிட்டார் அப்படின்னாக்க அதை அவர் மாற்ற மாட்டார். ஏன் தெரியுமா? கர்த்தர் நான் மாறாதவர். ஆம், கர்த்தருடைய பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் மாறாதவராய் உங்களுக்கு எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து, உங்களுக்கு அதிசயங்களை செய்து உங்கள் குடும்பங்களை வழி நடத்தட்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் நான் ஆண்டவருடைய நாமத்தினால் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்தி வருகிறார். என்றைக்காவது கர்த்தர் உங்களை விட்டு மாறியிருக்கிறாரா? நான் உன்னை விட்டு விலகுவதில்லை என்று சொன்னவர், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னவர். பாருங்கள், அந்த ஆண்டவர் சொன்னார், நான் மாறாத கர்த்தர். அந்த தெய்வம் உங்கள் கூட இருக்கும்போது, அந்த தேவன் உங்களுக்கு துணையாக இருக்கும்போது, அந்த தேவன் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்போது, அந்த தேவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும்போது, அந்த தேவன் உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கும்போது, அந்த தேவன் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கிறவராக இருக்கும்போது, அவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, நீங்கள் ஏன் பயப்படணும்? மனுஷன் மாறலாம், உலகம் மாறலாம், சொந்த பந்தங்கள் மாறிவிடலாம், யார் வேணாலும் மாறட்டுமே. நீங்கள் சொல்லுங்கள், நான் ஆராதிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவன் மாறவே மாட்டார். அவர் எனக்கு அற்புதங்களை செய்வார், அவர் எனக்கு அதிசயங்களை செய்வார், அவர் என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார், அவர் என்னை மேன்மைப்படுத்துவார். இந்த கர்த்தர் சொல்றார், நான் மாறவே மாட்டேன், நான் மாறாத கர்த்தர். அல்லேலூயா. உன்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர். அப்போ மாறாத கர்த்தர் உங்கள் கூடவே இருக்கிறவர், என் கூடவே இருக்கிறவர். நம்முடைய பிரச்சனைகள் அவருக்கு தெரியும், நம்முடைய வேதனைகள் அவருக்கு தெரியும், நம்முடைய போராட்டங்கள் அவருக்கு தெரியும், நம்ம குடும்ப சூழ்நிலைகள் அவருக்கு தெரியும், நம்முடைய பிள்ளைகளுடைய சூழ்நிலைகள் தெரியும். இவர்கள் எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர் உங்களுக்கு துணையாய், பக்கபலமாய், உங்களுக்கு ஆதரவாய் இருந்து எல்லா விதத்திலையும் உங்களை வழிநடத்தட்டும் என்று நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் மாறாதவர். ஒரு விஷயம் கூட சொல்லுங்க பார்ப்போம், கர்த்தர் மாறாதவர். ஆமென். நீங்கள் நம்பியிருக்கிற பணம் ஒரு நாள் மாறிவிடலாம். நீங்கள் நம்பியிருக்கிற ஸ்தோத்திரம், உங்களுடைய பலன் ஒரு நாள் மாறிவிடலாம். ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் ஒருபோதும் மாற மாட்டார். ஏன் தெரியுமா? நான் உன்னை நரைத்தாலும் சுமப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் அதாவது மரண பரியந்தம் நம்மை வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் மாற மாட்டார். நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். நீங்கள் மாறாதீங்க. கர்த்தருக்காக உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, இந்த உலகத்திலே யாரெல்லாம் மாறினாலும் எங்களோடு கூட மாறாத தெய்வமாக நீர் இருக்கிறதுக்காக நன்றி. எங்களை வழிநடத்தும், உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.